வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று book back one word question and answers. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உடல் நோய்க்கு டேஷ் தேவை. ஆப்ஷன் ஆ ஔடதம். நண்பர்களுடன் டேஷ் விளையாடு. ஆப்ஷன் ஆ ஒருமித்து. கண்டறி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ கண்டு கூட்டல் அறி. ஓய்வற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ ஓய்வு கூட்டல் அற. ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஆ ஏனென்று. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஆ ஔடதமாம். எதிர்ச்சொற்களை பொருத்துக. அணுகு விலகு, ஐயம் தெளிவு, ஊக்கம் சோர்வு, உண்மை பொய்மை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனிதன் எப்போதும் உண்மையையே ஆப்ஷன் ஆ உரைக்கின்றான். ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் இ ஆழம் கூட்டல் கடல். விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ விண் கூட்டல் வெளி. நீலம் கூட்டல் வான் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் இ நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் இ இல்லாதியங்கும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நுட்பமாக சிந்தித்து அறிவது ஆப்ஷன் ஆ நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் ஆப்ஷன் ஆ தானியங்கி. நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஆ ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் இ மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இழக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஆ செயலிழக்க. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் இ சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் ஆ அரிது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை தானியங்கிகள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் டீப் ப்ளூ. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.